Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
VVD, 80 years of legacy in consumer goods.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பிறக்க போகின்ற விசுவாவசு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
ரொம்பவே ஒரு லக்கியான வருஷமாக யாருக்கு இருக்க போகுதுன்னா மேஷத்துக்கு இருக்க போகுது. எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும், எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, நீங்கள் என்ன லக்கியான வருஷம்னு சொல்கிறீங்க, எல்லாரும் எங்களை பயமுறுத்திட்டு தானே இருக்கிறாங்க. 9 கிரகங்களில் 1 தான் சனி, மீதி 8 கிரகங்களும் வேலை செய்யும். தன்னை யார், நான் தான்டா வந்துட்டேன், என்னையா நீ என்கிட்டயே நீங்கள் மோதி பார்க்குறீங்க, என்னை எவ்வளோ கிண்டல் பண்ணீங்க, இப்போ நான் எங்கே நிற்கிறேங்கிறத பார்த்துட்டீங்களா, இதுதான் நான் அப்படின்னு தன்னை தானே ஒரு மாத்தட்டி நிற்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறது. இப்போ மேஷ ராசியில் ஒரு குழந்தை இருக்குது உங்கள் வீட்டில், அந்த குழந்தையுடைய ராசி மேஷம்னா அவங்க பெற்றோருக்கான ஒரு குறிப்பு இது. நமக்கு இது வேணும், நம்ம இதை அச்சீவ் பண்ணணும், நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துடணுங்கிற ஒரு வைராகியம் குழந்தைகளுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். பட் மேஷராசி பெண்களே நிறைய பேர் ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் இவங்க முன்னேறக்கூடிய ஒரு வருடமாக இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது அமைய போகுது.
மேஷ ராசியில இருக்கவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷமாவது நமக்கு கல்யாணம் ஆயிடுமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்கும் மேம்?
டாப் நாட்சாக இருக்கும். ஏன்னா மேஷத்துக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. ஏழரை சனி தானே கல்யாணம் ஆகுமான்லாம் யோசிக்க வேண்டாம். சில பேருக்கு எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு இருக்கும், சில பேருக்கு எனக்கு பெண் குழந்தைனா அவ்வளோ இஷ்டம், எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு இருக்கும். அந்த டிசையர் என்னவோ அது ஈடேறுற மாதிரி ஒரு குழந்தை பிறந்துடும். மேஷ ராசியில் ஒருத்தர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாரு, இல்லை ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறாருன்னா மேஷத்துக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2025 விசுவாவசு தமிழ் புத்தாண்டு 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த பிறக்க போகின்ற விசுவாவசு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. வேகம் விவேகம் ரெண்டுமே நிறைந்த நபர்கள் மேஷ ராசி நேயர்கள். ரொம்பவே ஒரு லக்கியான வருஷமாக யாருக்கு இருக்க போகுதுன்னா மேஷத்துக்கு இருக்க போகுது. எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும், எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, நீங்கள் என்ன லக்கியான வருஷம்னு சொல்கிறீங்க, எல்லாரும் எங்களை பயமுறுத்திட்டு தானே இருக்கிறாங்க. 9 கிரகங்களில் 1 தான் சனி, மீதி 8 கிரகங்களும் வேலை செய்யும். அவங்க 8 பேரையும் நம்ம கட்டத்துலேருந்து கண்டிப்பாக வெளியில் எடுத்து போட்டுற முடியாது. மீதி 8 பேரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒருத்தரை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டாம். சில விஷயங்களில் கவனமாக இருந்துட்டால் சனியை ஈஸியாக சமாளிச்சிடலாம். குறிப்பாக இந்த ராசிக்கு ராஜயோகாதிபதியான சூரியன், 5ஆம் அதிபதியான சூரியன் ராசியில் உச்சமாக இந்த வருடம் பிறக்குது. அப்போது மேஷம் தன்னை யார், நான் தாண்டா வந்துட்டேன், என்னையா நீ என்கிட்டயே நீங்கள் மோதி பார்க்குறீங்க, என்னை எவ்வளோ கிண்டல் பண்ணீங்க, இப்போ நான் எங்கே நிற்கிறேங்கிறத பார்த்துட்டீங்களா, இதுதான் நான் அப்படின்னு தன்னை தானே ஒரு மார்த்தட்டி நிற்கக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறது இந்த வருடமாக அமையும். ஸோ மேஷத்துக்கு ரொம்பவே சிறப்பான ஒரு வருடமாக எல்லா வகையிலையுமே அமையுது இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருடம்.
இப்போ மேஷ ராசிக்காரங்க அவங்களுடைய குழந்தைகளா இருந்தால் அவங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், இளைஞர்களா இருந்தால் அவங்களுடைய மேற்கல்வி சார்ந்த விஷயங்கள், அதெல்லாம் எப்படி இருக்கும் மேம்?
குழந்தைகளாக இருக்காங்க. இப்போ மேஷ ராசியில் ஒரு குழந்தை இருக்குது உங்கள் வீட்டில், அந்த குழந்தையுடைய ராசி மேஷம்னா அவங்க பெற்றோருக்கான ஒரு குறிப்பு இது. ஸோ குழந்தைங்க நல்லா படிக்க போகிறாங்க. இவ்வளோ நாள் ரொம்ப மந்தமாக இருந்தான், சேஷ்டை பண்ணிகிட்டே இருந்தான், என்ன பண்ணுறதுனே எங்களுக்கு தெரியலன்னு யோசிச்ச பெற்றோர்களுக்கு கூட அந்த மேஷராசி குழந்தைக்கு வந்து ஒரு வைராக்கியங்கிறது வரும். குழந்தைக்கு எங்கடா வைராக்கியம் வரும்னு யோசிச்சிங்கன்னா நம்மளும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும், போர்டில் நம்ம நேம் வரணும், நமக்கு ஒரு மெடல் வேணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் எல்லாமே மூளையில் உள்ள ஒரு அலைன்மெண்ட் தானே. ஸோ அந்த மூளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு திரும்ப ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு இது வேணும், நம்ம இதை அச்சீவ் பண்ணணும், நம்ம கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்துடணுங்கிற ஒரு வைராகியம் குழந்தைகளுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அது ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் தான். அதே மாதிரி இளைஞர்களில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு காலேஜ் படிப்பாங்க அல்லது மேற்படிப்பு படிப்பாங்க, தனக்கு பிடிக்காத ஒரு கோர்ஸை கூட எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க அட்லீஸ்ட் பிஜி தனக்கு பிடிச்ச ஒரு செக்டாரில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் அரசு வேலை அப்படிங்கிறதுக்கு எய்ம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ நிறைய மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் ஓகே நான் கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறேன் அப்படின்னு அந்த இனிஷியேஷனை வந்து இப்போ ஆரம்பிப்பாங்க. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறவங்களுக்குமே நிறைய பேருக்கு ரிசல்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வருடம் அதிகமாக இருக்குது.
பாசிட்டிவான ரிசல்ட்டாகவே இருக்கும்.
Positive results, yes.
மேஷ ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்?
மேஷ ராசி பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? இந்த தமிழ் விஸ்வாவசு வருடம் ஏப்ரல் 14க்கு மேலே எப்படி இருக்க போகுது? சந்திரன் பௌர்ணமி சந்திரன் ஆகிறாரு, ராசியை பார்க்குறாரு, ராசியில் இருக்கிறது சூரியன். எப்போவுமே சூரியனுக்கு 180 டிகிரியில் சந்திரன் வரும்போது நல்லாயிருக்கும். அப்போ மேஷ ராசி பெண்களுக்கு இவ்வளோ நாள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு மன இறுக்கமும் அழுத்தமும் இருந்தது. பெண்களுக்கே பொருளாதார பிரச்சனை இருந்தது. பொதுவாக ஆண்களுக்கு தான் பொருளாதார பிரச்சனை இருக்கும்னு நமக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். பட் மேஷராசி பெண்களே நிறைய பேர் ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் தகர்த்தெறிஞ்சு பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் இவங்க முன்னேறக்கூடிய ஒரு வருடமாக இந்த விசுவாவசு வருடம் அப்படிங்கிறது அமைய போகுது.
மேஷ ராசியில இருக்கவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வருஷமாவது நமக்கு கல்யாணம் ஆயிடுமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் இது எப்படி இருக்கும் மேம்?
டாப் நாட்சாக இருக்கும். ஏன்னா மேஷத்துக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. ஏழரை சனி தானே கல்யாணம் ஆகுமான்லாம் யோசிக்க வேண்டாம். குடும்பஸ்தானத்துக்கு சனி பார்வை இருந்தாலுமே இந்த வருடம் பிறக்கும்போது சந்திர அதியோகம் அப்படிங்கிறது ராசிக்கு ரெண்டு பக்கமும் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு முந்தின வீடு, ராசிக்கு அடுத்த வீட்லேயும் சந்திர அதியோகம் அப்படிங்கிறது அமையும். அப்போ 12ல் வந்து ஒரு பாவ கிரகம் இருக்கும்போது சந்திர அதியோகம் வந்து பாவ அதியோகமாக வேலை செய்யுமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். ஏன்னா வருட பிறப்பில் சுக்கிரன் 12ல் போய் உச்சமாகிறாரு. சுக்கிரனுக்கு சந்திர அதியோகம்ங்கிறது வேலை செய்யும், குருவுக்கும் சந்திர அதியோகம்ங்கிறது வேலை செய்யும். அப்போ கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது மேஷத்துக்கு நடக்க போகுது. நினச்சபடியான ஒரு வரன், அம்மா வழி சொந்தத்தில் வரன், அம்மா வழி உறவினர்களுடைய ரெஃபரன்ஸ் மூலமாக வரக்கூடிய ஒரு வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் லவ் மேரேஜுக்கு மட்டும் பாசிபிலிட்டி கொஞ்சம் கம்மி. லவ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். மேஷராசிக்காரங்க காதலில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்துக்கு பின்னாடி காதலில் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. மூன்றாம் நபர்களுடைய தலையிட காதல்லையும் காதல் திருமணத்திலையும் நீங்கள் தள்ளி வச்சுட்டு நீங்கள் சுயமாக முடிவெடுக்கிறதுங்கிறது உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றி கொடுக்கும்.
இப்போ இந்த பிறக்க போகிற விஸ்வாவசு ஆண்டு இந்த வருஷம் வந்து மேஷ ராசிக்காரங்க குழந்தை பேர் இதை எதிர்பார்த்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருடம் சாதகமான ஒரு வருஷமா அமையுமா?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நிறைய மேஷராசிக்காரங்களுக்கு அந்த தலைச்சங்குழந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு பேபி, அதுக்காகவே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன ஜெண்டரில் ஒரு குழந்தை வேணுங்கிற ஆசை இருக்கும். சில பேருக்கு எனக்கு ஆண் குழந்தை தான் வேணும்னு இருக்கும். சில பேருக்கு எனக்கு பெண் குழந்தைன்னா அவ்வளோ இஷ்டம், எனக்கு பெண் குழந்தை தான் வேணும்னு இருக்கும். அந்த டிசையர் என்னவோ அது ஈடேறுற மாதிரி ஒரு குழந்தை பிறந்துடும். நான் இந்த குழந்தை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், எனக்கு அதே மாதிரி குழந்தை பிறந்துருச்சு. இன்னொரு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் என்னென்னா, மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாமே கரெக்டாக நல்ல நேரத்தில் பிறப்பாங்க. அது ஒரு யோககரமான ஒரு குழந்தையாகவும் அமையும். ஏன்னா 5ஆம் அதிபதி சூரியன் உச்சம், சந்திர அதியோகம் வேற அமைஞ்சிருக்க இந்த வருடம் பிறக்குது.
இப்ப மேஷ ராசியில இருக்க அரசியல்வாதிகளுக்கு இல்ல சின்ன சின்ன பொறுப்புகள்ல இருந்து பெரிய பெரிய பொறுப்புகள் வரை இருக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த வருஷம் எப்படிப்பட்ட வருஷமா அமையும்?
இந்த அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை கவுன்சிலர், பஞ்சாயத்து யூனியன் தலைவர், லோக்கல் பாடி எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மேஷராசிக்காரங்களாக கூட இருக்கட்டும், இப்போது மேஷராசியில் ஒருத்தர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாரு, இல்லை ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணுறாருன்னா மேஷத்துக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும். அடுத்த ராசிகள்லாம் அதுக்கப்புறம் தான். ஸோ அதனால் அந்த அளவுக்கு அந்த அரசு கிரகமான சூரியன் சந்திராதியோகத்தில் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால அந்த அரசியல் வாய்ப்பாக இருக்கட்டும், அரசாங்க வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அரசாங்கம் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமாக இருக்கட்டும், இல்லை கோர்ட் கேஸ் மூலமாக எனக்கு ஒரு பணம் வரணுமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து ஈடேறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அரசு மானியம் வாங்குறது கூட நான் ட்ரை பண்ணுறேன்னா அது கூட ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சுட்டு நீங்கள் கிளைம் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடச்சிடும்.
இந்த 2025 விசுவாவசு ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. இப்போ இந்த வருஷத்தை இன்னும் அவங்க கொஞ்சம் தனக்கு சாதகமான ஒரு வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் முறைகளையும் பின்பற்றணும் மேம்?
5ஆம் அதிபதி சூரியன் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மேஷத்துக்கு ரொம்ப அவசியம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு குலதெய்வமே தெரியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என் குலதெய்வம் கோயிலுக்கு என்னால் போக முடியாது, ஆர் அதர் ஸ்டேட்டில் இருக்கேன், ஹெல்த் இஷ்யூஸ் போக முடியாதுங்கிற பட்சத்தில் குலதெய்வம் கோயிலுக்கு போக முடிஞ்சால் போய்க்கோங்க. போக முடியாதுங்கிற பட்சத்தில் வீட்டிலேயே ஒரு கலசம் மாதிரி வைக்கணும். ஒரு செம்பில் தண்ணி நிறச்சி மஞ்சள் ஜவ்வாது போட்டு ஒரு தேங்காய் வச்சு பூ போட்டால் போதும். இதில் குலதெய்வம் வந்துடும். நீங்கள் வீட்டை சுத்தபத்தமாக வச்சு பண்ணும் பட்சத்தில் இந்த கலசம் முன்னாடி ஒரு 5 நெய் தீபம் மட்டும் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணலாம். குலதெய்வம் தெரியுங்கிறவங்க ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களால் அந்த கோயில் இருக்க டிஸ்டன்ஸுக்கு ஏற்றபடி எவ்வளோக்கு எவ்வளோ போயிட்டு வர முடியுமோ போயிட்டு அங்கே ஒரு 5 நெய் தீபம் போடுறது நல்லது. இல்லை என்னால் ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியலனாலும் இதே கலச முறையை நீங்கள் வீட்டில் பின்பற்றினா நல்லது. வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படிங்கிறது மேஷம் எதை ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி செய்யுங்க. சப்பாத்தியை செஞ்சு பசுவுக்கு கொடுத்துருங்க.
பசுவுக்கு சப்பாத்தி.
சப்பாத்தி கோதுமையில் செய்யக்கூடிய ரொட்டி, சப்பாத்தி, இல்லை கோதுமை கூழோ ஏதோ ஒன்று கோதுமையை வந்து நீங்கள் பசுவுக்கு தானமாக கையில் கொடுத்துட்டீங்கன்னா, அதுக்கு கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நிறைய நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் வரும்.
இப்போ வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த வருஷம் ஒரு ஜாக்பாட்டான வருஷமாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கை டாப் நாச் தான் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற மேஷ ராசிக்காரங்களும் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு விடியல் வந்துருச்சு அப்படிங்கிற நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுத்துருக்கும். இந்த மாதிரியான பூஜை முறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் அவங்களும் அவங்க வாழ்க்கையில பின்பற்றி இந்த 2025 தனக்கு சாதகமான ஒரு வருஷமா மாத்திப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எங்களோடு நீங்க பகிர்ந்து கொண்ட இந்த தகவல்களுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
VVD, 80 years of legacy in consumer goods.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.